அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரலட்சுமி நோன்பு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடத்திற்குண்டான பதிவு தான். நம்மள நிறைய பேர்த்துக்கு பெரிய தேவையாக இருக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பண தேவை தான். அதாவது பணம் இல்லாதவங்களுக்கும் பணம் வந்து வேணும்னு விரும்புவாங்க, பணம் இருக்கிறவங்களும் மென்மேலும் வந்து சேரணும் அப்படின்னு வந்து விரும்புவாங்க. மேலும் லக்ஷ்மி கடாட்சமாக வீடு எப்போதுமே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் வீட்டில் எப்போதும் சந்தோஷம் மகிழ்ச்சி நிலவணும், வீண் விரயங்கள் ஏற்படக்கூடாது, குடும்பம் நல்லா ஒற்றுமையாக இருக்கணும், தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கணும், திருமணமாகாத கன்னி பெண்களுக்கு நல்ல இடத்துல வரன் அமையணும் என்பது போன்ற பல்வேறு விதமான கோரிக்கைகளை முன்வைத்து நம்ம வழிபாடு செய்யக்கூடிய விரதம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த வரலட்சுமி விரதத்தை வந்து சொல்லலாம். பேர்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த வரலட்சுமி நோன்பு இந்த வருடம் நமக்கு என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை நமக்கு இந்த வரலட்சுமி விரதம் வருதுங்க. கூடுதல் சிறப்பாக அந்த அன்னைக்கு நமக்கு ஏகாதசி திதியும் இருக்கு. மகாலட்சுமி தாயாரின் பதியான பெருமாளுக்கு உகந்த திதி வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. பார்த்தீங்கன்னா கரெக்டாக தம்பதி சகீதமாக வந்துட்டு இருக்காங்க. இப்படி ஒரு நாள் போதாதா நம்மளுடைய வாழ்க்கையை வந்து நல்லா வளமாக்கிக்கிறதுக்கு? அதனால் யாருமே வந்துட்டு மிஸ் பண்ணிடாதீங்க. முதல்ல ஒவ்வொரு நோன்புக்கும் ஒவ்வொரு கதை வந்து இருக்கும் இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா வெறுமனே இந்த பூஜை செஞ்சால் நல்லது, இந்த விரதம் இருந்தால் நல்லது அப்படிங்கிறத தாண்டி என்ன காரணத்துக்காக அது சிறப்பு வாய்ந்ததாக கருதப்பட்டதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு பண்ணும்போது அற்புதமான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு இது விரத முறைகள் பார்த்திங்கன்னா யாராவது நமக்கு சொல்லியிருப்பாங்க, ஒரு பெரிய பெரிய மகரிஷி வந்து சொல்லியிருப்பாங்க, இது போல் வந்து தெரிஞ்சிருப்போம். ஆனால் ஒரு தெய்வமே வந்து, அதாவது மகாலட்சுமி தாயாரே வந்து தனக்குரிய விரதம் இப்படி இருக்கணும், இந்த விரதத்திற்கு இவ்வளவு சிறப்பு இருக்குது, இதை வழிபாடு செஞ்சீங்கன்னா இவ்வளவு பலன் கிடைக்கும் அப்படின்னு நேரடியாக சொன்ன ஒரு அற்புதமான வழிபாட்டு முறைன்னு பார்க்கும்போது இந்த வரலட்சுமி விரதத்தை வந்து சொல்லலாம். முன்பொரு காலத்தில் சாருமதி அப்படிங்கிற பெண் ஒருத்தங்க வாழ்ந்துட்டு வந்தாங்க. அவங்க பார்த்திங்கன்னா தன்னுடைய கணவர் மற்றும் மாமனார் மாமியார் இவங்களையெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா வந்து பார்த்துக்கிட்டாங்க, நல்லா வந்து பணிவிடை வந்து செஞ்சுட்டு வந்தாங்க, ரொம்ப அன்பாக இருந்தாங்க. இதை பார்த்து மனமகிழ்ந்த மகாலட்சுமி தாயார் அவங்களுடைய கனவுல தோன்றி, இது போல் வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு நான் சொல்கிற முறையில் நீங்கள் விரதம் இருக்கும்போது உன்னுடைய வீடாகட்டும் நல்ல சுபிட்சமாகும், உன்னுடைய வாழ்க்கை நல்ல ஒரு மங்களகரமானதாக மாறும், நல்ல ஒரு செல்வ வளம் அதிகரிக்கும், தீர்க்க சுமங்கலி பாக்கியம் வந்து கிட்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. மேலும் இந்த விரதத்தை பற்றி மற்றவங்களுக்கும் வந்துட்டு நீங்கள் சொல்லும் பொறுப்பை வந்து ஏற்றுக்கோ அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதன்படி சாருமதியானவங்க அந்த ஊரில் இருக்கிற எல்லாருக்கிட்டேயும் வந்துட்டு இந்த விரதத்தின் மகிமை குறித்து சொல்கிறாங்க. அதன் பிறகு எல்லாருமே அந்த விரதத்தை முறைப்படி வந்து கடைபிடிக்கிறாங்க. அவங்களுடைய வீடாகட்டும் நாடாகட்டும் நல்லா வந்து ஒரு சுபிட்சம் அடைஞ்சுதான் வந்து சொல்லுவாங்க. மேலும் பார்வதி தேவி இந்த வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு விரதம் இருந்துதான் முருகப்பெருமானை பெற்றெடுத்ததாகவும் வந்து ஒரு கதை உண்டு. அதே போல விக்ரமாதித்தன் இருக்கிறார் இல்லையா ராஜா, அவர் வந்து இழந்த தன்னுடைய ராஜ்யத்தை இந்த விரதத்தை மேற்கொண்ட பிறகுதான் கிடைக்கப்பட்டதாகவும் வந்து சொல்லுவாங்க. மேலும் சித்திரநேமி அப்படிங்கிற கைலாசத்துல இருக்கக்கூடிய ஒரு பணியாள் வந்து பார்வதியின் சாபத்துக்கு உள்ளாகி பூமியில் வந்து பிறப்பெடுத்து குஷ்டரோகியா வாழ்றாரு. அவருடைய பாவத்தை போக்கி விமோசனம் கொடுத்த ஒரு வழிபாடுன்னு பார்க்கும்போது இந்த வரலட்சுமி நோன்பை வந்து சொல்லலாம். அதாவது அவர் பார்த்தீங்கன்னா வழிபாடெல்லாம் செய்யல, இந்த விரதத்தினுடைய கதையும் இது இருந்தால் என்ன நன்மைகள்னு வாய் வழியாக கேட்டதுக்கே வந்து அவருக்கு புண்ணியம் கிடச்சிச்சு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு நீங்கள் படமாக வச்சு வழிபாடு செய்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வெள்ளிக்கிழமை காலையில் அந்த படத்தை நல்லா தூய்மைப்படுத்தி மஞ்சள் குங்குமம் இட்டு வாசனை மிகுந்த மலர்களால் அலங்காரம் செஞ்சு ஏதேனும் இனிப்பு நிவேதனம், அதாவது சர்க்கரை பொங்கல், பருப்பு பாயாசம் இது போல் செஞ்சு நீங்கள் பூஜையை வந்து தொடங்கலாம். மேலும் மாலையிலேயே கூட உங்களுடைய பூஜையை வந்து நிவர்த்தி வந்து செஞ்சுக்கலாம். ஆனால் கலசம் வச்சு வழிபாடு செய்கிற மாதிரி இருந்தது அப்படிங்கும்போது நீங்கள் மூன்று நாட்கள் வந்து கலசத்தை வீட்டில் வைக்கிற மாதிரி இருக்கும். அதன்படி பார்க்கும்போது நிறைய பேர் வியாழக்கிழமை மாலை நேரத்திலேயே கலசம் வந்து ரெடி பண்ணி வச்சுக்குவாங்க. தங்களுடைய அந்த வீட்டு வாசப்படிக்கிட்டே வந்துட்டு வச்சுக்குவாங்க. இப்போ ஒரு ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அங்கே வச்சா பாதுகாப்பாக இருக்காது அப்படிங்கிறதுனால கதவுக்கு கொஞ்சம் உள்புறமாக வந்து வச்சுக்குவாங்க. மறுநாள் காலையில் எழுந்ததும் குளிச்சுட்டு தங்களை தானே வந்துட்டு அலங்காரம் செஞ்சுக்கிட்டு இப்போ அவங்க வீட்டு குழந்தைங்க கையிலையோ இல்லை அவங்க வீட்டு வயதான சுமங்கலி பெண்கள் கையிலையோ அந்த கலசத்தை கொடுத்து உள்ளே வர சொல்லுவாங்க. இவங்க வந்து ஆரத்தி எடுப்பாங்க. இந்த மாதிரி பண்ணி கலசத்தை வந்து வீட்டுக்கு வந்து அழைப்பாங்க. அதாவது மகாலட்சுமி தாயாரை வந்து வீட்டுக்கு வந்து அழைப்பாங்க. இது வியாழக்கிழமையும் செய்யலாம், அல்லது வெள்ளிக்கிழமை காலையில் கூட நீங்கள் இது போல் கலசமெல்லாம் அலங்காரம் செஞ்சுட்டு நீங்கள் இதே போல் வந்துட்டு வீட்டுக்குள்ளே வந்து அழைச்சி உங்களுடைய பூஜை அறையில் வந்து வைக்கலாம். ரெண்டு நாட்களில் உங்களுக்கு எப்படி வசதிப்படுதோ அந்த மாதிரி வந்துட்டு வைங்க. இப்போ வியாழக்கிழமை கலசம் அமைக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்கள் எந்த நேரத்தில் பண்ணணும் அப்படின்னு பார்க்கும்போது மாலை ஆறு மணியிலிருந்து இரவு எட்டு மணிக்குள்ளே வந்துட்டு நீங்கள் செய்யலாம். அடுத்து வெள்ளிக்கிழமை தான் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறவங்க காலையில் ஆறு மணியிலிருந்து ஏழு மணி இருபது நிமிடங்களுக்குள்ளே நீங்கள் செய்யலாம்.
அடுத்து பூஜை செய்ய வேண்டிய நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி இருபது நிமிடங்களுக்குள்ளே நீங்கள் பூஜை வந்து செய்யலாம்.
அப்படி காலையில் பூஜை பண்ண முடியாதவங்க மாலை ஆறு மணிக்கு மேலே பூஜை செய்யறது சிறப்பு.
சரி, இப்போ கலசம் அமைக்கிற மாதிரி இருந்தால் ரெண்டு விதமாக வந்து அமைப்பாங்க. அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்துட்டு நீர் கலசம், அதாவது உங்களுக்கே வந்து தெரியும், நிறைய வீடியோக்களில் நான் செய்முறை விளக்கமாகவும் காட்டியிருக்கிறேன். அதாவது காப்பர், பித்தளை, வெள்ளி இந்த மூணில் ஏதாவது இருக்கக்கூடிய ஒரு சொம்பு வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லைன்னா கலச குடம் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். சில்வர் வந்து பயன்படுத்தக்கூடாது. மற்றபடி நீங்கள் மண் சட்டி பயன்படுத்தினாலுமே நல்ல பலன் வந்து கிடைக்கும். இப்போ அதை நல்லா தூய்மைப்படுத்திட்டு அதுக்கு வந்துட்டு நீங்கள் மஞ்சள் குங்குமம் வந்து சுற்றிலும் வந்து இட்டுக்கோங்க. அடுத்து ஒரு மஞ்சள் கயிறு வந்து உங்களுக்கு அந்த நூல் சுத்த தெரிஞ்சிச்சு அப்படின்னா அந்த சொம்பை சுற்றியும் நீங்கள் வந்து சுற்றிக்கலாம். அந்த மாதிரியெல்லாம் தெரியாது அப்படிங்கும்போது அதனுடைய கழுத்து பகுதியில் ரெட்டை மஞ்சள் கயிறை வந்துட்டு நீங்கள் நல்லா வந்து கட்டி விட்டுறலாம். மஞ்சள் கயிறு இல்லைன்னா வெள்ளை நிற நூலில் கூட மஞ்சளை தோய்த்து அதனுடைய கழுத்து பகுதியில் வந்துட்டு நீங்கள் ஒரு பூவையும் சுற்றி அதை வந்துட்டு நீங்கள் கட்டி விட்டுறலாம். அதன் பிறகு அதில் வந்துட்டு நீங்கள் சுத்தமான தண்ணீர் வந்து பிடிச்சு வச்சுக்கணும். இந்த தண்ணீருக்குள்ளே ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, சிறு துண்டு பச்சை கற்பூரம், ஒரு எலுமிச்சம்பழம், மல்லிகை பூக்கள், தங்கம் அல்லது வெள்ளியில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு நகையோ இல்லை காசுகளையோ வந்துட்டு நீங்கள் அதில் போடணும். ஜவ்வாது இருந்துச்சு அப்படின்னா ஜவ்வாது வந்து போடுங்க. அடுத்து பன்னீர் இருந்தது அப்படின்னா பன்னீர் போடுங்க, மஞ்சள் போடுங்க, குங்குமம் போடுங்க. ஒற்றைப்படை எண்ணிக்கையில் வர மாதிரி இந்த பொருட்களை வந்து நீங்கள் போடுங்க. ஐந்து, ஏழு, ஒன்பது இந்த மாதிரி இந்த பொருட்களை வந்துட்டு நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற வசதிக்கு தகுந்த மாதிரி வந்து இந்த தண்ணீரில் வந்து நீங்கள் போட்டுக்கணும். இப்போ சாதாரண தண்ணீரானது புனிதம் வந்து ஆகிடுச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா மாவிலை எடுத்து அதையும் ஒற்றைப்படையிலையும் நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லைன்னா அப்படியே ஒரு கொத்து மாவிலை அப்படின்னு சொல்லி கூட நீங்கள் அதை அப்படியே உடச்சி நல்லா கழுவிட்டு அதனுடைய நுனிப்பகுதியில் மஞ்சள் குங்குமம் இட்டுட்டு இது மேலே வந்து வைக்கலாம். அடுத்து கலசத்துக்குன்ட்டு நல்லதாக ஒரு தேங்காய் வந்து எடுத்துக்கோங்க. அதில் நல்லா சுற்றிலும் மஞ்சள் பூசி உங்களுக்கு அம்மனுடைய முகம் வந்து வரைய தெரியும் அப்படின்னா நீங்கள் முகத்தை வந்து வரைஞ்சிக்கலாம். இல்லைனாலும் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பக்கத்தில் அந்த முகமே வந்து விற்கிறாங்க. அந்த மாதிரி கூட நீங்கள் வாங்கி அந்த தேங்காய் வந்து கட்டி விட்டுறலாம். அடுத்து இப்போ உங்களுக்கு இந்த புடவையெல்லாம் கலசத்துக்கு கட்ட தெரியும் அப்படிங்கும்போது நீங்கள் அந்த மாதிரி பார்த்து கூட நீங்கள் கட்டி வைக்கலாம். ஜடை அலங்காரம் பண்ணலாம். இதெல்லாம் வந்து உங்களுடைய விருப்பம்தான். உங்களுக்கு எப்படியெல்லாம் பண்ணுனா விருப்பம்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரியெல்லாம் வந்து பண்ணிக்கலாம். நான் சொல்கிறது என்னென்னா ரொம்ப சிம்பிளாக எல்லாரும் வந்து ஈஸியாக செய்யக்கூடிய முறையில் தான் வந்துட்டு சொல்லுவேன். இந்த மாதிரி தான் வந்துட்டு நீங்கள் கலசம் வந்து அமைக்கணும். மேலும் இந்த கலசத்தின் அந்த தண்ணீருக்குள்ளர சில்லறை காசுகள் நீங்கள் போடுவதும் நல்ல ஒரு செல்வ வளத்தை வந்து அதிகரித்து தரும். இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் செஞ்சுக்கோங்க. அடுத்து இன்னொரு கலசம் அமைக்கும் முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சரிசி இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு அந்த கலச சொம்பனுடைய ஒரு முக்கால் பங்கு அளவுக்கு போட்டுட்டு அதில் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வெல்லத்தையும் கூடவே வைப்பாங்க, ஒரு சிலர் வந்து வைக்க மாட்டாங்க. இப்போ நீங்கள் எப்படி பண்ணிட்டு வரீங்களோ அந்த மாதிரி கூட வச்சுக்கோங்க. இதை பற்றி உங்களுக்கு நான் அடுத்த பதிவில் இன்னும் விளக்கமாக சொல்கிறேன். இல்லை ஏலக்காய், காதோலை கருகமணி, ஜாதிக்காய் இந்த மாதிரியெல்லாம் கூட நீங்கள் வந்துட்டு போட்டுக்கலாம். கூடவே எலுமிச்சம்பழம், காசுகள் இது மாதிரியும் வந்து அந்த தண்ணீரில் போட்ட பொருட்களையும் இது கூடவே நீங்கள் சேர்த்து போட்டு இதே போல் வந்து கலசம் அமைச்சு வச்சுக்கலாம். அடுத்து நீங்கள் பூஜை செய்யக்கூடிய இடம் இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தங்க நிறைய பேர்த்த வீட்டுக்கு அழைச்சி எல்லாருக்கும் வந்து தாம்பூலம் வந்து கொடுப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க இப் பூஜை அறையில் செய்யும்போது அவங்களுக்கு இடம் வந்து பத்தாது. அதனால் ஹாலில் வந்து மனை அமைச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. அந்த மாதிரி ஹாலில் மனை அமைக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படிங்கும்போது நீங்கள் கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரியோ வடக்கு பக்கம் பார்த்த மாதிரியோ நல்ல ஒரு இடத்த வந்துட்டு தூய்மைப்படுத்திக்கோங்க. அங்கே வந்து மாக்கோலம் வந்து இடுங்க. அடுத்து சின்னதாக வாழை மரம் வாழைக்கன்று கிடச்சிச்சு அப்படிங்கும்போது அதை நீங்கள் ரெண்டு பக்கம் வைக்கலாம். மாவிலை தோரணம் போல் கட்ட முடிஞ்சிச்சு அப்படின்னா கட்டலாம். கண்டிப்பாக வந்து அன்றைக்கி நிலைவாசல்லையும் பூஜை அறைக்கு முன்னாடி மாவிலை தோரணம் வந்து மறக்காமல் வந்து கட்டிடுங்க. அடுத்து இந்த கோலத்துக்கு மேலே ஒரு மனைப்பலகை வந்து வைங்க. அந்த மணப்பலகையிலையும் நீங்கள் வந்துட்டு கோலம் வந்து இடுங்க. அடுத்து அது மேலே ஒரு வாழை இலை வந்து விரித்து அதில் பச்சரிசி வந்து நீங்கள் பரப்பி வைக்கலாம். வாழை இலை கிடைக்காதவங்க ஒரு பெரிய பித்தளை தட்டு இது வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது அந்த து தட்டை சுத்தம் பண்ணிவிட்டு அதில் வந்துட்டு பச்சரிசி வந்து நீங்கள் நிரப்பி வச்சுக்கலாம்.
இப்போது இது மேலே இந்த கலச சொம்பை வந்து வச்சிருங்க.
அடுத்து முழுமுதற் கடவுளான விநாயகர் வந்து நம்ம பிடிக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் மஞ்சளில் வந்துட்டு ஒரு பிள்ளையார் வந்து பிடிச்சி அதுக்கு குங்குமம் வச்சு அருகம்புல் வச்சு ஒரு பூ வச்சு பக்கத்துலேயே வந்து வச்சுடுங்க. அடுத்து குத்து விளக்கு வைக்கிறதுனா ரெண்டு பக்கமும் வந்து வச்சுக்கோங்க. இவை தவிர உங்களுக்கு என்னென்ன தீபம் ஏற்றணும்னு விருப்பப்படுறீங்களோ அந்த தீபத்தை எல்லாம் எடுத்துகிட்டு வந்து இப்போ நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நிவேதனமாக இட்லி, கொழுக்கட்டை, சர்க்கரை பொங்கல், பாசிப்பருப்பு பாயாசம், லட்டு இந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் வந்துட்டு வைக்கலாம். மிக சிறப்பானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை வைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்து மகாலட்சுமி தாயாருக்கு பிரியமான வில்வ இலை, அருகம்புல், துளசி இலை இதெல்லாம் நம்ம பூஜைக்கு பயன்படுத்துறது நல்ல பலன்களை நமக்கு கொடுக்கும். இப்போ விநாயகர் முன்பு முதல்ல வந்துட்டு ஒரு தீபம் ஏற்றி வச்சிடுங்க. அடுத்தது ஒரு கயிறு வந்து நம்ம கையில் வந்து கட்டிக்கணும். இதான் வந்து நோன்பு கயிறு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ இந்த கயிறு வந்து நீங்கள் மஞ்சள் நூலாலேயோ இல்லை வெள்ளை நூலில் மஞ்சள் தடவையோ வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஒன்பது முடிச்சு வந்து போட்டுக்கோங்க. ஏன்னா நவலட்சுமி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஒன்பது முடிச்சு போட்டுட்டு நடுவில் ஒரு பூ வச்சு நீங்கள் நல்லா வந்து கட்டிக்கலாம். இப்போ இந்த கயிறை வீட்டில் இருக்கக்கூடிய வயசான சுமங்கலி பெண்களிடம் கொடுத்து உங்களுடைய கையில் வந்து கட்டிக்கணும். அதாவது விநாயகர் பூஜையை முடிச்ச உடனேயும் கூட நீங்கள் இதை வந்துட்டு கையில் கட்டிக்கலாம். அப்படி மூத்த சுமங்கலி பெண்கள் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் உங்கள் கணவர் கையால் கூட கட்டிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அன்றைக்கி நீங்கள் காலையிலிருந்து மாலை வேளை வரைக்கும் விரதம் இருக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை காலையில் நாங்கள் சாப்பிடாம இருந்து பூஜையை முடிச்ச உடனே மதியம் வந்து சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னாலும் சரி, அது உங்களுடைய விருப்பம்தான். விரதம் அப்படிங்கிறது ரொம்ப கட்டாயம் கிடையாது, உங்களுடைய உடல்நிலையை பொறுத்து தான். இப்போது வியாழக்கிழமை கலசத்தை வீட்டுக்குள்ளார அழைச்சவங்களா இருந்தாலும் சரி, வெள்ளிக்கிழமை காலையில் அழைச்சவங்களா இருந்தாலும் சரி, இந்த பூஜை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து இருபது அப்படிங்கிறதுக்குள்ளே வந்து பண்ணிக்கோங்க. அந்த நேரத்துக்குள்ளாரையே வந்துட்டு நீங்கள் கயிறு மாற்றிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா, அதாவது தாலி கயிறு மாற்றிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த தாலி கயிறு வந்துட்டு நீங்கள் மாற்றிக்கிறது நல்லது. அது தவற விட்டவங்க மாலை ஆறு மணிக்கு மேலே கூட வந்துட்டு இதெல்லாம் வந்து பண்ணிக்கலாம். இப்போ அம்மன் முன்னாடி இருக்கிற அந்த தீபத்தையெல்லாம் வந்து நீங்கள் ஏற்றி வச்சுடுங்க. அதன் பிறகு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற சுமங்கலி பெண்கள், கன்னி பெண்கள் இவங்களையெல்லாம் வந்து நீங்கள் வீட்டுக்கு அழைக்கலாம். அடுத்து உங்களுக்கு வசதிப்பட்ட மாதிரி இப்போ ஒவ்வொருத்தங்க பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் பிட்டு, கண்ணாடி வளையல், வெற்றிலை பாக்கு, மஞ்சள் குங்குமம், தாலி சரடு, பூ, பழம் இதெல்லாம் வந்து தருவாங்க. இப்போ உங்களுக்கு இந்த ப்ளவுஸ் பிட்டெல்லாம் கொடுக்க எங்களுக்கு வசதிப்படாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வெற்றிலை பாக்கு, ரெண்டு வாழைப்பழம், அது கூட ஒரு மஞ்சள் கயிறு, பூ, இது மட்டும் நீங்கள் கொடுத்தீங்கன்னா கூட போதும். உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி ஒற்றைப்படை எண்ணிக்கையில் ஒரு அஞ்சு, ஏழு, ஒன்பது, பதினொன்று இந்த எண்ணிக்கையில் வந்துட்டு நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. கூட ஒரு ரூபாய் நாணயமோ ஐந்து ரூபாய் நாணயமோ வச்சு கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த சமயங்களில் நீங்கள் உங்கள் வீட்டில் பூஜை அறையில் ஏதேனும் ஒரு மகாலட்சுமிக்குரிய கனகதார ஸ்தோத்திரம், லலிதா சகஸ்ரநாமம், மகாலட்சுமி தாயாருடைய நூற்றி எட்டு போற்றி இந்த மாதிரி ஏதாவது ஒரு பாடல்களை ஒலிக்க செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நீங்கள் தீபம் ஏற்றி வச்சாச்சு இல்லையா, அதன் பிறகு நீங்கள் மலர்களால் அர்ச்சனை செய்கிறது, மஞ்சள் குங்குமத்தால் அர்ச்சனை செய்கிறது, மகாலட்சுமி தாயாருடைய காயத்ரி மந்திரம் சொல்கிறது, இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். ஒரு சின்ன மந்திரம் சொல்லித்தரேன். உங்களுக்கு வேறு மந்திரம் சொல்வதற்கு சிரமமாக இருந்துச்சு அப்படின்னா இந்த லக்ஷ்மி காயத்ரிவே கூட நீங்கள் அர்ச்சனை செய்வதற்கும் பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா சாதாரணமாக வழிபாடு செய்யும் போதும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இருபத்தி ஏழு முறையோ நூற்றி எட்டு முறையோ சொல்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்போ நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயும் வந்துட்டு கொடுக்குறேன்.
ஓம் அம்ருதவாசினி வித்மஹே பத்மலோச்சனி தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரசோதயாத்.
இதுதாங்க இந்த மந்திரம். அந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு ரெண்டு மூணு தடவை சொல்லும்போது உங்களுக்கு வந்துட்டு ரொம்ப ஈஸியாகவே மனப்பாடமாகிடும். இப்போ நீங்கள் எல்லாம் தெரிந்த பாடல்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு கூட்டாக வந்து ப்ரேயர் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். அதன் பிறகு நீங்கள் கற்பூர ஆரத்தி எல்லாம் காட்டிட்டு பூஜையை வந்து நிறைவு செஞ்சுக்கோங்க. மறக்காமல் அம்மனுக்கு வந்துட்டு நீங்கள் ஆரத்தி வந்து காட்டுங்க. இப்போ கற்பூர ஆரத்தியும் வந்து காட்டலாம். இவை தவிர இப்போ அம்மன் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருப்பாங்க இல்லையா, அதனால் நம்மளுடைய கண்ணாகட்டும், நம்ம வீட்டுக்கு பூஜைக்கு வந்தாங்க இல்லையா, அவங்களுடைய கண் பார்வையாகட்டும் அவங்க மேலே வந்து விழுந்திருக்கும். அதனால் நீங்கள் வந்து குங்குமம் வந்து ஒரு தட்டில் கலந்து அதில் கொஞ்சம் தண்ணீர் விட்டு ஒரு வெற்றிலை வச்சு அதை மேலே வந்து கற்பூரம் வச்சு ஒரு ரெண்டு மூணு பெண்கள் சேர்ந்து அந்த மாதிரி கூட நீங்கள் வந்துட்டு ஆரத்தி எடுத்து வெளியில் வந்துட்டு அந்த வெற்றிலையை இழுத்து விட்டுட்டு நீங்கள் அந்த குங்குமத்தை சுற்றிலும் வந்து ஊற்றி விட்டுறலாம். இந்த மாதிரியும் நீங்கள் வந்து மறக்காமல் செஞ்சுடுங்க. இப்போ அந்த தாலி கயிறை கணவர் வீட்டில் இருக்காரு அப்படிங்கும்போது அவங்க கையால் நீங்கள் கட்டிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இல்லைன்னா உங்கள் வீட்டுக்கு வந்திருக்கிற மூத்த சுமங்கலி பெண்கள் கிட்ட கொடுத்து கட்டிக்கலாம். இல்லைன்னா நீங்களும் கூட கட்டிக்கலாம். கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்து கட்டிக்கோங்க. அடுத்தது எல்லாருக்குமே வந்துட்டு நீங்கள் வாங்கி வச்ச அந்த தாம்பூல பொருட்களை வந்து கொடுங்க. உங்களை விட வயதில் பெரியவங்களை அழைச்சிருந்தீங்க அப்படிங்கும்போது மறக்காமல் அவங்கக்கிட்ட வந்துட்டு நீங்கள் ஆசீர்வாதம் வந்து வாங்கிக்கோங்க. இப்போ காலை நேரத்துலேயே நீங்கள் வழிபாடு செஞ்சிருந்தாலும் மாலை ஆறு மணிக்கு மேலே நீங்கள் சின்னத அளவில் ஒரு பூஜை செய்யறது அப்படிங்கிறது நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும்.
இப்போது நீங்கள் சனிக்கிழமை புனர்பூஜை செய்கிற மாதிரி இருந்தாலும் சரி, ஞாயிற்றுக்கிழமை செய்கிற மாதிரி இருந்தாலும் சரி, இப்போ நான் சொல்கிற இந்த டைமை வந்துட்டு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சமயத்தில் உங்களால் ஆன ஏதேனும் ஒரு சின்ன நிவேதன பொருள் வந்து நீங்கள் செஞ்சுட்டு கற்பூர ஆராத்தி காட்டி கலசத்தை வந்து நீங்கள் நகர்த்தி வச்சுட்டு கலைக்க ஆரம்பிச்சிடலாம். சரி, இப்போ சனிக்கிழமை பண்ணுற மாதிரி இருந்தது அப்படிங்கும்போது காலையில் ஏழு மணி முப்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து எட்டு மணி ஐம்பத்தஞ்சு நிமிடங்கள் வரைக்கும் நீங்கள் புனர்பூஜை வந்து செய்யலாம். அடுத்து பத்து மணி முப்பத்தஞ்சு நிமிடங்கள்ல இருந்து பன்னிரெண்டு மணி வரைக்கும் நீங்கள் புனர்பூஜை வந்து செய்யலாம். அடுத்து ஞாயிற்றுக்கிழமை புனர்பூஜை செய்கிற மாதிரி இருந்துச்சு அப்படிங்கும்போது காலையில் ஏழு மணி நாற்பத்தஞ்சு நிமிடங்கள்ல இருந்து எட்டு மணி நாற்பத்தஞ்சு நிமிடங்கள் வரைக்கும் செய்யலாம். பத்து மணி நாற்பத்தஞ்சு நிமிடங்கள்ல இருந்து பதினோரு மணி நாற்பத்தஞ்சு நிமிடங்களுக்குள்ளே நீங்கள் செய்யலாம். இப்போ சிம்பிளாக ஒரு நிவேதனம் வச்சுட்டு ஆரத்தி காட்டிட்டு கலசத்தை வந்து கொஞ்சம் நீங்கள் வச்சிருக்கிற இதுலேருந்து கொஞ்சம் உங்களுடைய வலது பக்கம் வந்து நகர்த்தி வச்சுருங்க, லைட்டாக வந்து நகர்த்தி வச்சுருங்க. அதன் பிறகு இந்த கலசத்தை நீங்கள் அப்படியே வந்து எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டில் அரிசி வைக்கும் பாத்திரம் இருக்குது இல்லையா, அது மூட்டையாக இருந்தாலும் சரி, பக்கெட்டு ட்ரம்முன்னு எதுவாக இருந்தாலும் சரி, அங்கே வந்துட்டு ஒரு நிமிடம் வச்சு எப்போதுமே மகாலட்சுமி தாயாராக இருக்கிற நீங்கள் எங்கள் வீட்டில் நிறைஞ்சி நிலச்சி இருக்கணும், தன தானியத்திற்கு பஞ்சம் வரக்கூடாது, உணவுக்கு பஞ்சம் வரக்கூடாதுன்னு மனதார வந்து வேண்டிக்கோங்க. அதன் பிறகு அரிசி போட்டு கலசம் வச்சவங்க அந்த அரிசியை வச்சு நீங்கள் பொங்கல் செய்வதற்கு, இப்போ பௌர்ணமி பூஜையெல்லாம் வருது இல்லையா, அதுக்கெல்லாம் நிவேதனம் செய்வதற்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதில் தங்க நாணயம் காசுகளெல்லாம் வச்சுருந்தீங்கன்னா அதை நீங்கள் எங்கேருந்து எடுத்தீங்களோ அங்கேயே பத்திரமா வந்துட்டு வச்சுக்கோங்க. தண்ணீர் வச்சு வழிபாடு செஞ்சவங்க அதில் இருக்கக்கூடிய தங்கம் வெள்ளி காசுகளை பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. இப்போ மற்றபடி அந்த மாவிலை இருக்கு இல்லையா, அதை நீங்கள் தொட்டு வீடு முழுவதும் இந்த புனித தீர்த்தத்தை வந்து தெளிச்சு விடுங்க. மிச்சம் இருக்கிற தண்ணீரை உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய செடி கொடிகளுக்கு வந்துட்டு நீங்கள் ஊற்றி விட்டுருங்க, கீழே வந்து ஊற்றிடாதீங்க. அடுத்து அந்த தேங்காய் இருக்குது இல்லையா, அந்த தேங்காயை வந்து நீங்கள் உடச்சி ஏதாவது சைவ சமையலுக்கோ இல்லை இனிப்பு சுவையிலான ஏதாவது உங்களுக்கு தின்பண்டம் உங்களுக்கு செய்ய தெரியும் அப்படிங்கும்போது அதற்கோ வந்துட்டு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நீங்கள் வழிபாடு செய்யும் போதே நல்லபடியாக வருஷம் வருஷம் நாங்கள் வழிபாடு செய்யணும், இன்னும் எங்களுடைய பொருளாதாரம் நல்லா முன்னேறணும்னு மனதார வந்து நீங்கள் வேண்டிக்கோங்க. இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா காமனாக வரலட்சுமி விரதம்னா எந்த மாதிரி பண்ணுவாங்களோ அது குறித்து தான் சொல்லியிருக்கேன். இதை தவிர நிறைய சின்ன சின்ன டிப்ஸ் வந்து உங்களுக்கு இரு சொல்லணும்ட்டு நினைக்கிறேன். அதெல்லாம் இந்த வீடியோவில் நான் சொல்லலை, அடுத்தடுத்த பதிவுகளில் வந்துட்டு நான் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், ரிப்ளை கொடுக்குறேன். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.